முன்னாள் ஜனாதிபதிகளான சந்திரிகா குமாரதுங்க, மைத்ரிபால சிறிசேன, மஹிந்த ராஜபக்ச இவர்கள் மூவர் சார்ந்தும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவனுடைய தரப்பு ஒரு அதிரடியான நடவடிக்கை இன்றைக்கு எடுத்திருக்குது. அதே போல லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டுகளின் பின்னணியில பெண் ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இவருக்கு பின்னணியில ஒரு முக்கிய திணைக்களத்தைச் சேர்ந்த பல அதிகாரிகள் சிக்குவார்கள் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லாம யாழ்ப்பாண மாவட்ட மக்களுக்கு மிக குறிப்பாக பாடசாலைகள், கல்வி நிலையங்கள் சார்ந்து அரசு தரப்பால மிக முக்கியமான அறிவித்தல் ஒன்றும் வெளியிடப்பட்டிருக்கிறதாக. இலங்கை அரசியல் பரப்பில் இப்ப என்ன நடந்து கொண்டிருக்குது, இந்த மூன்று முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு எதிராக அரசு தரப்பு எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கை என்ன, அதே போல இந்த லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டின் பின்னணியில சிக்கியிருக்கக்கூடிய அந்த திணைக்களம் எது, என்ன நடந்திருக்குதுன்றதை பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு இணைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்கும். என்ன விடயம் என்று சொன்னா, முன்னாள் ஜனாதிபதிகளாக இருக்கக்கூடிய மஹிந்த ராஜபக்ச, மைத்ரிபால சிறிசேன, சந்திரிகா குமாரதுங்க இவர்கள் மூவருக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய பாதுகாப்பு படை வீரர்களுடைய எண்ணிக்கையை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவனுடைய அரசாங்கம் குறைச்சிருக்குது. உண்மையிலேயே இதற்கு பின்னணியில மிகப்பெரிய ஒரு விடயம் இருக்குது. அதாவது இந்த மூன்று முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு எதிராகவும் கிட்டத்தட்ட 93 கோடி ரூபாய்கள் செலவிடப்பட்டு கொண்டு வருதாம். அதாவது ஒரு வருடத்துக்கு 93 கோடிகள் வெறும் பாதுகாப்பு செலவுக்கு மட்டும். அதாவது நீர் செலவு கிடையாது, மின்சார செலவு, போக்குவரத்து செலவு, தங்குமிட செலவு என்று சொல்லி இந்த செலவுகள் எதுவுமே வராம வெறுமனவே பாதுகாப்பு செலவுகளுக்காக மட்டும் ஒரு வருடத்துக்கு 93 கோடி ரூபாய்கள் செலவிடப்பட்டு கொண்டு வருதாம். ஆக இதை குறைக்கணும் என்று சொல்லி போட்டு தான் இந்த பாதுகாப்பு படை வீரர்களுடைய எண்ணிக்கையை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவருடைய அரசாங்கம் குறைச்சிருக்கு. உண்மையிலேயே இதற்கு பின்னணியில எப்படி இவர்களுக்கு பாதுகாப்புகள் வழங்கப்பட்டிருக்குதுன்னு சொன்னா, முதலாவது சந்திரிகா குமாரதுங்க இவருடைய ஒரு வருடத்துக்கான போலீசாருடைய பாதுகாப்பு செலவாக 9,88,71,866 ரூபாய்கள் 34 சதம் வழங்கப்பட்டிருக்குது. அதே போல இவருக்கான வாகனங்களாக 2 ஜீப் ரக வாகனங்களும் 5 மோட்டார் சைக்கிள்களும் ஒரு கார் என மொத்தமாக 8 வாகனங்கள் வழங்கப்பட்டிருக்குது. இந்த 8 வாகனங்களுக்கும் சேர்த்து மாதந்தோறும் 500 லிட்டர் டீசலும் 495 லிட்டர் பெட்ரோலும் வழங்கப்பட்டிருக்குது. அதே போல மஹிந்த ராஜபக்ச அவர்களுக்கு இவருடைய போலீசாருடைய பாதுகாப்பு செலவாக வருடம்தோறும் 32,65,82,819 ரூபாய் 92 சதங்கள் வழங்கப்பட்டிருக்குது. இதே போல இவருக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய வாகனங்களாக 5 ஜீப் ரக வாகனங்களும் 4 மோட்டார் சைக்கிள்களும் 2 முச்சக்கர வண்டிகள், 2 பேருந்துகள், ஒரு கார், ஒரு வேன், 3 டபுள் கெப் ரக வாகனங்கள் என்று சொல்லி மொத்தமாக 18 வாகனங்கள் வழங்கப்பட்டிருக்குது. இந்த 18 வாகனங்களுக்கும் சேர்த்து மாதந்தோறும் 1770 லிட்டர் டீசலும் 829 லிட்டர் பெட்ரோலும் 200 லிட்டர் சூப்பர் டீசல் என்பன வழங்கப்பட்டிருக்குது. அதே போல முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவுடைய பாதுகாப்பு விவரங்கள் வெளியில வரையில. ஆனா இவர்களுடைய பாதுகாப்பு செலவினங்கள் எல்லாமே மிக மிக அதிகமாக இருக்கிறதால இதை குறைக்கிறத நோக்கில கொண்டு ஜனாதிபதி அனுரகுமாரனுடைய அரசாங்கம் இவர்களுக்கு உண்மையிலேயே பாதுகாப்பு தேவையா, எப்படியான சூழ்நிலைகள் நிலவி கொண்டிருக்குது, இதற்காக போகிற செலவினங்கள் என்னன்னு சொல்லி இந்த பாதுகாப்பு அறிக்கையை ஒருக்கா மீளாய்வு செய்யும் கொண்டு சொல்லி ஒரு சிறப்பு குழுவை நியமிச்சிருந்தது. இந்த குழு இந்த பாதுகாப்பு அறிக்கையை மீளாய்வு செஞ்சு அதற்கு பிறகு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய தகவல்களுடைய அடிப்படையில் இவர்கள் மூவருக்கும் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய பாதுகாப்பு படை வீரர்களுடைய எண்ணிக்கையை முதற்கட்டமாக ஜனாதிபதி அனுரனுடைய அரசாங்கம் குறைச்சிருக்குது. எப்படி குறைச்சிருக்குதுன்னு சொன்னா 116 வீரர்களாக இருந்திருக்கக்கூடிய முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்களுடைய பாதுகாப்பு வீரர்களுடைய எண்ணிக்கை இப்ப வெறும் 61 வீரர்களாக குறைக்கப்பட்டிருக்குது. அதே போல மைத்ரிபால சிறிசேனவுக்கு 51 வீரர்களும் சந்திரிகா குமாரதுங்கவுக்கு 58 வீரர்களும் வழங்கப்பட்டிருக்கிறார்கள். இது மட்டும் இல்லாம முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கக்கூடிய 3 டிபெண்டர் ரக வாகனங்களையும் இந்த அரசாங்கம் மீள பெற்றது. உண்மையிலேயே வரவேற்க வேண்டிய விடயம். ஏன்னு சொன்னா எத்தனையோ கோடி ரூபாய்கள் இந்த செயற்பாட்டின் மூலம் சேமிக்கப்பட போகுது. ஆக இந்த காணொலியை பார்த்துக் கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் இது சார்ந்து என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னு சொன்னா இதற்குள்ள இரண்டு பிரதான விடயங்கள் இருக்குது. ஒன்று பாதுகாப்பு காரணம் இருக்குது. அதே போல இங்கால எங்களுடைய நிதிநிலை சமப்படுத்தப்படும். ஆக இந்த முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு ஏதாவது உயிர் அச்சுறுத்தலோ இல்லை ஏதாவது அசம்பாவிதங்கள் ஏற்பட்டாலோ இந்த பாதுகாப்புகளை இவர்கள் குறைச்சதுதான் காரணம் என்று சொல்லி அனுர அரசுக்கு எதிராக போர்க்கொடி தூக்க இயலும். ஆக இங்கால பக்கம் பார்க்க இந்த பாதுகாப்பு செலவினங்களை குறைச்சதால எத்தனையோ கோடி ரூபாய்கள் சேமிக்கப்பட போது அதை இன்னும் ஒரு நல்ல திட்டத்துக்கு பயன்படுத்திக் கொள்ள முடியும். ஆக ஜனாதிபதி அனுரவனுடைய இந்த செயற்பாடு சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அதே போல இன்னும் ஒரு முக்கியமான விடயம் என்னன்னு சொன்னா லஞ்ச ஊழல் குற்றச்சாட்டின் பின்னணியில பெண் ஒருவரை கைது செய்திருக்கிறார்கள். ஆனா இந்த கைதுக்கு பின்னணியில இப்ப பல பேர் சிக்க போகிறார்கள். என்ன நடந்திருக்குன்னா கண்டியில இருக்கக்கூடிய ஒரு சாதாரண நிலத்தை விவசாய நிலமாக மாற்றித்தாரன் என்று சொல்லி, அதாவது காணி சீர்திருத்த ஆணைக்குழுவின் மூலம் இதை நான் விவசாய நிலமாக மாற்றித்தாரன் என்று சொல்லி அதற்கான ஆவணங்கள் நான் தயாரித்து தாரன் என்று சொல்லி ஒரு பெண் ஒருவர் 3.5 லட்சம் ரூபாய் லஞ்சம் கோரினதாக ஒரு தொலைபேசி அழைப்பு லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு போகுது. இதை விசாரித்திருக்கக்கூடிய அதிகாரிகள் இந்த பெண்ணை கைது செய்யணும். ஆனா இப்ப வெளியாக இருக்கக்கூடிய விடயம் என்னன்னு சொன்னா இந்த பெண் வந்து இந்த காணி சீர்திருத்த ஆணைக்குழுவில் வேலை செய்கிற பெண்ணே கிடையாதாம். இவர் ஒரு சாதாரண இடைத்தரகர், அதாவது மக்களுக்கும் அந்த அதிகாரிகளுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய ஒரு இடைத்தரகர் என்று சொல்லியும் இவர் 3.5 லட்சம் ரூபாய் பணத்தை பெற்று அங்கால உருதக பணத்தை கொடுத்து தான் இந்த வேலைகள் இடம்பெற்று வருவதாக இப்போ ஒரு புதிய குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டிருக்கு. உண்மையிலேயே இதற்கு பின்னணியில இப்ப எப்படியான விசாரணைகள் இடம்பெறுதுன்னு சொன்னா இந்த இடைத்தரகர் கொண்டு போய் எந்த அதிகாரிக்கு, அதாவது அந்த காணி சீர்திருத்த ஆணைக்குழுவில் இருக்கக்கூடிய எந்த அதிகாரிக்கு இந்த லஞ்ச பணத்தை வழங்கி இந்த சாதாரண இடங்களை விவசாய நிலமாக மாற்றி கொடுத்து கொண்டிருக்கிறார் என்ற கோணத்துல இப்ப விசாரணைகள் ஆரம்பிச்சிருக்குதாக.
இந்த திணைக்களத்தில் இருக்கக்கூடிய பல அதிகாரிகள் சிக்க போகிறார்கள் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுது. மிக கூடிய விரைவில் இந்த விசாரணைகள் முடியும் போது அந்த அதிகாரிகளுடைய பெயர் பட்டியல் வெளியாகும் என்று சொல்லி அறிக்கப்பட்டிருக்கிறதாக. ஒரு சின்ன விடயத்துக்கு பின்னணியில ஒரு திணைக்களத்தில் இருக்கக்கூடிய முக்கிய அதிகாரிகள் எல்லாம் சிக்க போகிறார்கள். என்ன நடக்க போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே போலதான் இந்த யாழ்ப்பாண மாவட்ட மக்களுக்கு மிக குறிப்பாக பாடசாலைகள் கல்வி நிலையங்கள் சார்ந்து செயற்படுகிறவர்களுக்கு ஒரு கண்டிப்பான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்குது. என்னன்னு சொன்னா வெள்ளிக்கிழமைகள்ல மாலை நேரமும் அதே போல ஞாயிற்றுக்கிழமைகள்ல முழு நேரமும் இந்த தனியார் கல்வி நிலையங்களை இயக்க வேண்டாம் என்று சொல்லி மாவட்ட செயலாளர் பிரதீபனால ஒரு கண்டிப்பான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இது யாருக்குன்னு சொன்னா தரம் 9க்கு கீழே பயிலக்கூடிய இந்த சிறுவர்களுக்கான இந்த மாலை நேர வகுப்புகளாக இருக்கட்டும், இல்ல ஞாயிற்றுக்கிழமை வகுப்புகளாக இருக்கட்டும், இந்த இரண்டையுமே உடனடியாக நிறுத்தும் கொண்டு சொல்லி ஒரு கண்டிப்பான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. இது மட்டும் இல்லாம இன்று வரைக்கும் 21 சிறுவர் துஷ்பிரயோக வழக்குகள் இருக்கிறதாகவும் இந்த வழக்கு சார்ந்த விசாரணைகளையும் நாங்கள் உடனடியாக ஆரம்பிச்சிருக்கோம் என்று சொல்லியிருக்கார். உண்மையிலேயே இதற்கு பின்னணியில பல கேள்விகள் எழுது. இன்றைக்கு யாழ் மாவட்டம் இந்த கல்வி நிலையங்கள் சார்ந்தோ இல்லை இந்த போதைப் பொருட்கள் சார்ந்தோ இந்த சிறுவர் துஷ்பிரயோகங்கள் சார்ந்தோ மிகவும் ஒரு துர்ப்பாக்கியமான நிலைமைக்கு போயிருக்கு. இதற்கு காரணமானவர்கள் யார், இந்த அதிகாரிகள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள், போலீஸ் காவற்படை என்ன செய்து என்று சொல்லி மிகப்பெரிய கேள்விகள் எல்லாம் உள்ளது. ஏனென்று சொன்னா அண்மையில ஒரு பாடசாலை மாணவி ஒருவர் இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாகி சிறுவர் சீர்திருத்த பள்ளிகளில் சேர்க்கப்பட்டவர். ஆக அங்க சென்றிருக்கக்கூடிய ஒரு ஊடகம் அவரை பேட்டி எடுத்திருந்தது. அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னு சொன்னா தன்னுடைய நண்பியினுடைய நண்பண்ட பிறந்த நாள் கொண்டாட்டத்துக்கு போயிருந்ததாகவும் இந்த பிறந்த நாள் கொண்டாட்டத்தின் போதுதான் தனக்கு முதன் முதலாக போதைப் பொருள் என்று சொல்லி தெரியாத ஒரு போதைப் பொருள் வழங்கப்பட்டதாகவும் அதை தான் உட்கொண்ட பிறகு மீளவும் அதை உட்கொள்ளணும் என்று சொல்லி ஆசை ஏற்பட்டதாகவும் அதற்கு பிறகு தான் வீடுகளில் இருக்கக்கூடிய பணங்களை எடுத்துக்கொண்டு போய் அந்த நண்பனிட்ட இருந்து அதை பெற்றுக்கொண்டதாகவும் பணம் இல்லாத நேரத்தில் நான் பாலியல் லஞ்சம் கொடுத்து கூட இந்த போதைப் பொருளை நான் பெற்றுக்கொண்டேன் என்று சொல்லி அந்த மாணவி வாக்குறுதி கொடுத்திருக்கார். உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு விடயம் என்னன்னு சொன்னா ஒரு பாடசாலை மாணவி என்னென்றே தெரியாத வயதுல இந்த போதைப் பொருட்களுக்கு அடிமையாகி கொண்டு போறார்கள். உண்மையில் இருக்கக்கூடிய விஞ்ஞான விளக்கம் என்னன்னு சொன்னா இந்த போதைப் பொருட்கள் இருக்கக்கூடிய டோமபைன் என்று சொல்கிற சுரப்பினுடைய அளவு மிக அதிகமாக இருக்குமாக இதை ஒருக்கா உட்கொண்டா அதற்கு மிக கூடிய விரைவில் இவர்கள் அடிமையாகி விடுவார்கள். இது சார்ந்து யாழ்ப்பாணம் இயங்கக்கூடிய ஒரு பிரபல ஊடகம் ஒன்று அண்மையில் இந்த போதைப் பொருள் சார்ந்து அடிமையாக இருக்கக்கூடிய ஒரு சிலரை பேட்டி எடுத்திருந்தது. இந்த பாடசாலை மாணவி போல ஒரு வங்கி ஒன்றுல பிரதி முகாமையாளராக செய்யக்கூடியவரும் இந்த போதைப் பொருளுக்கு அடிமையாக இருந்தவர். ஆக அவரை சந்திச்சு அவர்கிட்ட பேட்டி எடுக்க என்ன நடந்ததுன்னு சொன்னா, ஒரு நாள் தான் இரவு நேர பணி புரியும் போது அந்த இரவு நேர பணியில நித்திரை வராமல் இருக்கிறதுக்காக தான் அந்த போதைப் பொருளை உட்கொண்டதாகவும் அதற்கு பிறகு தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட 6 மாதங்கள் அந்த போதைப் பொருளை தான் தன்னுடைய கட்டுப்பாட்டை மீறி பாவிச்சு கொண்டு வந்திருக்கிறதாக சொல்லியிருக்கார். இதற்கு பிறகு ஒரு சில காலங்களுக்கு பிறகுதான் அந்த போதைப் பொருட்களுடைய விளைவுகள் ஆரம்பிக்கும். அப்பத்தான் வீட்டில் இருக்கிறவர்களுக்கு தெரிய வரும். ஆக அதற்கு பிறகுதான் இவர் மருத்துவமனைகளில் சேர்க்கப்பட்டு காவல் நிலையங்கள் ஒப்படைக்கப்பட்டு இப்ப அவர் நல்லா இருக்கிறார். ஆக இப்படியான நிலையங்கள் எல்லாமே இடம்பெற்றுக் கொண்டிருக்குது. சொல்ல போனா வெறும் நிகக்கண்ணுக்கு வச்சு பாவிக்கக்கூடிய போதைப் பொருட்கள் எல்லாம் இன்றைக்கு சமூக பயன்பாட்டுக்கு வந்திருக்குது. போதைப் பொருட்கள் என்று சொல்லி நாங்கள் சொல்லாத மருத்துவ பயன்பாட்டுக்காக பயன்படுத்தப்படுகிற எத்தனையோ மருந்து பொருட்கள் கூட இன்றைக்கு போதைப் பொருள் என்று சொல்கிற புதிய பரிணாமத்துக்கு வளர்ந்திருக்குது. எத்தனையோ மருத்துவர்கள் கூட இதன் பின்னணியில சிக்கியிருக்கிறார்கள். ஆக இது சார்ந்து எங்களுடைய சமூகத்தில் நாங்கள் அவதானமாக இருக்கிற அவசியம். மிக குறிப்பாக பாடசாலைகள், கல்வி நிலையங்கள், அதே போல நாங்கள் எங்கேயாவது தனியான வகுப்புகளுக்கு அனுபவமாக இருந்தால் அங்கேயும் கவனமாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய வீடுகள் இருக்கக்கூடிய சின்ன பிள்ளைகள் சார்ந்தும் நாங்கள் அவதானமாக இருக்கிறது மிக மிக அவசியம். சொல்லப்போனால் சுயமாக சிந்திக்க தெரியாத ஒரு தலைமுறை உருவாகி கொண்டிருக்குது. ஆக இதை பாதுகாக்க வேண்டியது எங்களுடைய பிரதான கடமை. ஆக இது சார்ந்து போதைப் பொருள் பாவனையை எப்படி ஒழிக்கலாம் என்பது சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. என்ன சொன்னால் இந்த காணொலியை பார்க்கக்கூடியவர்கள் கணக்கு பேர் கமெண்ட்ஸும் வாசிச்சு கொண்டிருக்கிறார்கள். ஆக ஏதாவது ஒரு பிரியோசனமான விடயங்கள் பகிர படைக்க அது பலருக்கு நல்லதாக போய் சேரணும். ஆக இது சார்ந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான தகவலோட இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி.